இப்ப பாடல் விடிய இல்ல சீன போடக்கூடாதுட்டாங்க அப்புறம் இருக்குது மாசத்துல நின்று போய் சொல்லிக்கலாம்ல நீ கொஞ்சம் ஆள் கட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லிக்கலாம் இங்க செலவு தாங்க இவருதான் இது உண்மையிலேயே இந்த சினிமாக்குள்ள வராது காரணமே தான் ஏ நம்ம இந்த நம்ம நம்ம எடுத்து பத்தி சொன்னாரா நம்ம செய்தி அட்டப்புறமா வந்ததுதான் பொள்ளாச்சி நம்ம பண்ணதுதான் மணிப்பூர் நம்ம பண்ணியிருக்கோம் இது எல்லாமே நம்ம பண்ணிருக்கோம் பண்ணதோட நான் அப்படி போயிட்டேன் இது தேவையா அது இந்த வேற வீரியமா பேசுறாரு சென்சார் யோ அத நம்பிதான் படமே இப்ப நம்ம ஒருத்தர் ஒரு நான் நான் ஒரு கோஸ் முனுசாமி வீர பண்ண ஒரு டாக்டர் சீரிஸ் பண்ணியிருக்கோம் எல்லாரும் கேட்டாங்க இது சினிமாவே பண்ணிருக்காமா விளங்கும் மொத்த சென்சார் வெட்டி விடுவாங்க அது இருக்கு அவங்களுக்கு போய் தொங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்போ சார் பொள்ளாச்சி பத்தி இதான் இருக்கு கதை இல்ல கற்பு எனக்கு கற்பு பூமியே ஏன் டைட்டில் எடுத்தாரு எங்க தோழர் கேட்டா இருப்பார் ஏன்னா சரி அது ஒரு பக்கம் அதுக்குள்ளே வரல பொள்ளாச்சியை நான் போடும்போது என்ன ஒரு எஸ்பி அந்த பேசுனா எஸ்பி பேசுறாரு பாண்டியராஜன் அவர் சொல்ல அவரு வீடியோ தவிர மற்ற வீடியோ எவனால் போட்டா உள்ளார் மட்டும் ஆயிரத்தி நூறு வீடியோ என்கிட்ட வந்தது மூணு தான் அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு கலெக்டர் கோவை கலெக்டர் அவரு பிரஸ் மீட்டை கொடுக்குறாரு யாராவது இந்த வீடியோவை போட்டா அரசு அவருக்கு மேல் தக்கபடி நடவடிக்கை எடுக்கணும்னு அவரு வந்து கொடுக்குறாரு எது கோவை கலெக்டர் இது என்ன நாங்கள் வெளியிடுறது என்னன்னா ஒரு பிள்ளைய பெல்ட்டால் அடிச்சு துன்புறுத்துவாங்க இதுதான் நம்ம வந்து வெளியிட்டோம் சரி இந்த பக்கம் ஒரு அரசியல் தலைவர் வந்து எங்கள் நிருபரை நிருபரை எச்சரிக்கிறாரு கொண்டே விடுவோம் நாங்கள் யாரும் தெரியுமாங்கிறார் ரைட் அதெல்லாம் போயிச்சு வந்துச்சு இப்போ என்னை சாட்சிக்கு கூப்பிட்டாங்க சாட்சிக்கு போகிறோம் எல்லா சிறு சிறு அலுவலம் நம்ம ஜாப சேட்டன்னா அவர் அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார் என்னை விசாரணைங்கிறது பேரில் உள்ள கொண்டு போனாங்க உள்ள போனால் ரெண்டு செல்லு இருக்கு ஒரு சின்ன டேபிள் அந்த பக்கம் ஒரு எஸ்பி ரெண்டு எஸ்பி இருந்தாங்க இப்போ ஒரு அம்மா வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டாங்கன்ட்டு ஒரு டிஜிபி மேலே கொடுத்துச்சுல அந்தம்மா தான் நிஷா இன்னொரு இருந்தாங்க அவங்க பேர் ராஜேஸ்வரி அவங்க யாருன்னா கக்கன் பேத்தி ரெண்டு பேர் தான் இந்த கிராஸ் பண்ணுறாங்க கக்கன் பேத்தி எப்படி உக்காந்துருக்குல்ல அவங்க கால் மேலே கால் போட்ட கால் என் காலுக்கிட்ட வந்து நிற்கி கக்கன் பேத்தி அதனால மரியாதையை சொல்கிறோம் இப்போ சொல்லுங்கள் நான் இது இருக்க இன்ட்ராகனா இல்லை சாட்சி புடிங்களான்னு கேட்குறேன் யாரை கேட்டு இந்த வீடியோ வெளியிட்டீங்கன்னு கேட்டாங்க ரைட்டா அப்போ நான் சொன்னேன் யாரை கேட்கணும்னு கேட்டேன் வெளியிட்டுவே கூடாது அது பெண்கள் ரெண்டு எஸ்பி அது முக்கியமாக ராஜேஸ்வரி கற்கன் பேத்து கேட்டு யாரை கேட்டு வெளியிட்டாங்க சொன்னேன் நீங்கள் யாரையும் கேட்கணும் ஏதாவது சட்டம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன சரி மிச்சம் இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா அப்படிங்கிறாங்க நான் சொன்னேன் நீங்கள் பொம்புலிதானே நீங்கள் பார்த்தீங்களா நான் கேட்டேன் இது பார்த்தீங்களா சார் மைண்ட் யுர் வேர்ட்ஸ் ஏமா ஏமா ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு சீடியில் பெண்களை வக்கரத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை ஒருத்தர் இப்போ வீடியோ எடுத்து அனுப்புறான் அதை நாங்கள் போகிறோம் இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படிங்குறதால நம்ம கொண்டு போகணும் அதை விட்டுட்டு ஏன் போட்டேன்னா என்னமா அர்த்தம் அப்படின்னா இல்லை இதாங்க சட்டம் எதுக்கு சொல்ல வரேன்னா எ பத்திரிக்கையில் போட்டவனுக்கே நமக்கு இதை இதை வேற சினிமா எடுத்தது விடுவாக்கா இவர் நினைச்சாரு இவர் வேற அப்பட்டும் இப்போ ஒரு சீன் காமிச்சாருனே நீங்க அண்ணன் பார்க்கல சின்னவாசனை நீங்க பார்க்கல இவர் ஒரு சீனை காமிச்சாரு எங்களுக்கு எல்லாரும் காமிக்காது எங்ககிட்ட அது லாகூர்ல அது எந்த மணி மனைமாடுதா பொள்ளாச்சி நாடுதா அது ஒரு சீன் போட்டாரு அது வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கட் பண்ணிட்டாங்களா கம்மியா கட் பண்ணிருக்காங்க சார் யதார்த்த வேற சார் நான் என்ன சொல்றேன் நீங்க உங்க வேகம் புரியுது உங்களுடைய இந்த சமூகம் இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த பாலியல் பிரச்சனை அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் எங்களுக்கு அது இருக்கு ஆனா இதை மீறி உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன் எவ்வளவு பேர் இருந்தாங்க எவ்வளவு பேர் இருக்காங்க இப்போ நீங்க ஒரு உதாரணம் ஆகிட்டீங்க எப்படின்னா இது வந்தா நாங்க நூற்றி ஒன்பது கட் பண்ணுவோம் நீங்கள் இது மாதிரி படம் வந்தது போலாம் கட் பண்ணுவீங்க அப்போ இந்த நான் சொன்ன இல்லை சினிமாங்கிறது இதுதான் இந்த தான் நீங்க வாழ்றோம் அந்த சினிமாவை இப்போ வந்து ஆட் பண்ணிட்டாங்க இப்போ யாரு ஆட் பண்ணது நான் சினிமாவை சொல்ல இது என்னது சென்சார் ஆட் பண்ணாச்சு இப்போ நீங்க ஒரு மே கௌதமி மேடத்த சொல்றீங்க அந்த அம்மா கட்டு கொடுத்துச்சு கடைசியில் ஒரு கட்சியில் போய் சார் இருக்கு அதுவே சொல்லும் போது ரெண்டு பெரிய கட்சி அப்போ எந்த கட்சியெல்லாம் நடுவர் குரு அகில இந்திய பெரிய கட்சியில் இருக்கிறாரு அப்போ இது இது வந்து நீங்க வந்து பழிவாங்க போறதா நீங்க நினைக்கிறீங்க இதை மீறி தான் நீங்க ஜெயிக்கணும் சார் இதுதான் சார் உலகம் நான் நீங்க உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நான் வரல இதில் நாங்கள் நாங்கள் சேர்ந்து சென்சார் போர்டில் போய் இப்ப நாங்கள் சொல்ல முடியுமாண்ணே நம்ம சொல்ல முடியுமா போய் ஏங்க வெட்டிங்க கொஞ்சம் போறீங்கன்னு சொல்ல முடியுமா சொன்னா இருப்பாங்களா இருப்பாங்களாண்ணா மேற்கொண்டு வெட்டு வாங்க மேற்கொண்டு ஓட்டு வாங்கிய அப்ப அந்த கூட்டம் இருக்கு சென்சாருக்கு எச்சரிக்கைக்கு தான் அந்த கூட்டம் போட்டிருக்கீங்க ஆனா சென்சார் இது கேட்பானா அப்படின்னா எனக்கு என்னமோ தெரியல அதாவது உங்களை நான் வந்து என்னது உங்களுக்கு வந்து உங்க உங்களோட வீரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்புடுறேன் இல்லை உங்களுக்கு தைரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்புடுறேன் அப்படிலாம் சொல்ல ஆனால் இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிருக்கீங்க இதை மீறி வந்து எங்கேயோ தவறு இருக்கு இப்போ நீங்கள் அடுத்த கதையும் மணிப்பூர் நான் மணிப்பூருங்கிற விஷயத்த சொன்னேன் நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்து இருக்கிற அந்த என்னது சென்சார் போர்டு எப்படி சார் மணிப்பூருங்கிற டைட்டில் விடுவாங்க எப்படி விடுவாங்க நீங்க நீங்க வந்து நீங்க இந்தியாவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு பாலியல் பிரச்சனை நாங்க எதுவுமே பண்ணல இன்னைக்கும் மறுபடியும் அந்த அதே பூமியில மறுபடியும் நடக்குதுங்கிறான் நீங்க இது போய் சென்சார் வந்து அதை எப்படி விட்டுவாங்கன்னு நீங்க எப்படி நண்புறீங்க எனக்கு ஒன்றும் புரியல அது சார் நான் வந்து நான் சாட்சியாக தான் வந்தேன் என்னன்னா பொள்ளாச்சி எடுத்துக்கிட்டேன் இது எடுத்துட்டேன்னு எங்கள் நண்பர் வந்தார் இந்த மாதிரி முரளி வந்தாங்க இந்த மாதிரி நான் உங்கள் புக்கை நான் படிக்கிறேன் அதான் தப்பாய் போயிடுச்சு மணல் மேடு விஷயத்தை அப்பயும் நான் அட்டைக்குடத்தில் பண்ணேன் தொடர்ச்சி நான் என்ன அது பாலியல் பிரச்சனை ஒரு பிள்ளை ஒரு குடும்பம் பையனை பையனை தேடி வந்த ஒரு தேடி வந்து வீட்டுக்கு போகிறாங்க அந்த போய் இருக்கிற அந்த பிள்ளைய கிளம்பி போகிறாங்க பிள்ளை காண கூட்டு போனவங்க காண கூட்டு போனவங்க திரும்பவில்லைன்னு போய் பார்க்குறாங்க அந்த பிள்ளை சிதைச்சிட்டாங்க சிதைச்சித கேட்க போன இடத்துல மறுபடியும் இவங்களை துன்பப்படுத்துறாங்க மறுபடியும் வீட்டில் வந்து எல்லாம் செத்துறாங்க இதுலாட்ட ப்ரமோட் பண்ணும் இது தொண்ணூத்தி நாளில் சார் முப்பது வருஷம் ஆச்சு முப்பது வருஷம் குறைஞ்ச இல்லை கூட்டிகிட்டு தான் இருக்கு இப்போ நீங்க இதுக்கு என்ன இது எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாம் வந்து ஒரு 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 இதுக்கான தீர்மானம் போட்டு நீங்கள் சென்சார் போர்டுக்கு எதிராக நம்ம ஒரு தீர்மானம் போட்டால் எடுத்துக்குவாங்களா கிடையாது ஆக பிராக்டிக்கல் என்ன நம்ம என்ன ப்ராக்டிக்கலாக நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எல்லாரும் உட்காந்து பேசி சென்சாருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் பேசி எதா ஏன் ஒன்றெண்டு கட்ட கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி இது முதல்ல வெளியிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கடுத்து கொண்டு போகிறது என்னுடைய தாழ்மையான கருத்து ஏன்னா நீங்க இப்ப உங்க படம் பூராமே இந்த பாலியல் பிரச்சனைகளை நீங்க போகும்போது சொல்லுங்க இந்தியாவே பாலியல் ஆச்சு தமிழ்நாடே பாலியல் இது வேற உள்நாட்டுக்களவை வந்துடும் நீங்க தமிழ்நாடே பாலியல் ஆட்சி தான் அமைதி இங்கேதான் சொல்லிட்டு இருக்கோம் இப்ப இருக்கிற பிரச்சனையே ஏதாவது வந்ததுன்னா நம்ம வெளியே கொண்டு வரோம் ரைட் ஆக உங்களுக்கு ஒரு நடந்த தமிழ்நாடே பாலியல் சொல்றது இருக்குல்ல அதை நான் ஏத்துக்க முடியாது அது ஏன்னா இப்போ மற்ற வடக்கு மாநிலத்துக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்கிறத நான் எல்லோரும் சொல்கிறேன் ஆக உங்களுடைய முயற்சி நீங்கள் எடுத்துக்கிற இது எல்லாத்துக்குமே நக்கீரன் ஆர்வம் தருது அதே நேரத்தில் உங்க நம்பி இருக்கிற டெக்னீஷியன் நீங்கள் இவ்வளோ ஏதோ நீங்கள் ஒன்று சும்மா வந்து ஏதோ பெரிய கோடீசர் ஓட்டு தெரியல பார்க்கும்போது இப்போ இதுக்கு எத்தனை கோடி செலவு எனக்கு தெரியாது இன்னும் வேறு பதினஞ்சு கோடி பட்ஜெட்டுக்கு யார் வந்து அது யார் பட்ஜெட்டு யார் வந்திருக்கா கொடிசரு வெளிநாடு போச்சு பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து ரொம்ப ஒரு இவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பாடல் நான் பார்த்து வீழ்ந்தேன் பரவாயில்ல ஒரு ஒரு பாடல் ரிலீஸுக்கு நீங்க வந்து பெரிய தலைவர்கள் எல்லாரையும் நீங்க வந்து கூப்பிட்டு ஒரு தூரம் பண்றதுங்கிறது உங்களுடைய சக்தி அதாவது நீங்க நீங்க மனிதர்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க ஆக இத வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வழியை என்ன வழி இருக்கோ அதை பார்க்கறதா நல்லது அதுக்கு மேடையில் இருக்கிறவங்களும் சரி அதுக்கு சாட்சியாக நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போங்கிறத சொல்லி நடைபெறையே நினச்சி